சிநேகிதனே, அத்தியாயம் 5. அடி மித்ரா, நல்லாவே அடி. ஏன் ஒரு அடியோடு நிறுத்திக்கிட்ட? அன்னைக்கு நீ என் மனசில் ஏற்படுத்திட்டு போன வலியை விட இது ஒன்றும் எனக்கு பெருசில்லை. இந்த 4 வருஷமா என்னோட நினப்பு உனக்கு ஒரு நிமிஷம் கூட வரலையா மித்ரா? நான் எப்படி இருக்கேன், என்ன ஆனேன், எதை பற்றியுமே நீ கவலைப்படல இல்லை? என்னோட ஞாபகமே உனக்கு இல்லாமல் போயிருச்சுல்ல மித்ரா? அவனுக்கு நான் என்ன சொல்லி என்னை புரிய வைப்பேன்? என்னை மறந்து தூங்கும் நேரம் தவிர அவனை நான் ஒரு நொடி கூட நினைக்க தவறியதில்லையே. அவனை மட்டுமே நினைத்து தினம் தினம் கண்ணீர் வடித்ததை அவன் அறிவானா? இல்லை, அவனை மறக்கவும் முடியாமல் அவனிடம் பேசவும் முடியாமல் நான் தவித்த தவிப்பை தான் அவன் உணர்ந்து கொள்வானா? அவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஊமையாகவே அழுது கொண்டிருந்தது என் உள்ளம். ஆனால் அவன் இப்போதும் என்னை விடாமல் துளைத்து கொண்டேதான் இருந்தான். எதுக்குமே நிமிர்வா நின்று பதில் சொல்கிற என்னோட மித்ரா இப்போ எங்க காணாமல் போயிட்டாளா? இல்லை அவளுக்குள்ளேயே அவள் ஒளிஞ்சுக்கிட்டாளா? பதில் சொல்லு மித்ரா. இப்படி நீ மௌனமாகவே இருந்துட்டா நான் உன்னை விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காத. நான் முதலே சொன்னதுதான் மித்ரா, என்னோட எல்லா கேள்விகளுக்கும் நீ இன்னைக்கு பதில் சொல்லியே ஆகணும். எதை சொல்ல சொல்கிற சரண்? நான் என்ன சொன்னாலுமே அது எல்லாமே பொய், எல்லாமே வெறும் நடிப்பும் நாடகமும் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற உங்ககிட்ட என்னத்தை சொல்ல சொல்கிற சரண்? என்னோட ஞாபகமே உனக்கு வரலையான்னு கேட்டியே, என்னோட நினைவுகள் உனக்கு ஒரு நாள் கூடவா வராமல் போச்சு? நான் ஒன்றும் நீ வர முடியாத இடத்துக்கு போகலையே. உண்மையிலேயே நீ என்னை காதலிச்சிருந்தா நீ ஏன் என்னை தேடி வரல சரண்? இப்போ நீ என்கிட்ட அடுக்கடுக்காக கேட்டுட்டே இருந்தியே, இதெல்லாம் உனக்கு இப்போதான் தோணுச்சா? ஏன் இதெல்லாம் 4 வருஷத்துக்கு முன்னாடியே உனக்கு தோணாமல் போச்சு சரண்? அவன் என்னை கேட்ட தாக்கத்தில், ஏன் அவன் என்னை தேடவில்லை என்ற ஆற்றாமையில் அவன் கேட்ட அதே கேள்விகளை அவனிடமே நான் திருப்பி கேட்டிருந்தாலும், இந்த 4 வருடங்களாக அவன் என்னை தேடி வந்துவிடக்கூடாதென்பதே என் எண்ணமாக இருந்தது. மறந்தும் அவன் என்னை நினைத்துவிடக்கூடாதென்பதே என் வேண்டுதலாக இருந்தது. ஆனாலும் மனதினோரமாய் அவன் என்னிடம் பேச மாட்டானா, என்னை தேடி ஒரு தடவையாவது வந்துவிட மாட்டானா என்ற ஏக்கம் என்னுள் இருந்ததை மறுப்பதற்கில்லை. ஆனாலும் இதையெல்லாம் கடந்து அவன் தனக்கான குடும்பம், குழந்தை என்று மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே என் ஆசையாக இருந்தது. அதனால்தான் என் மூச்சு காற்று கூட அவன் மேல் பட்டுவிடக்கூடாதென்று என்னையே எனக்குள் அவன் சொன்னது போல் மறைத்து கொண்டேன். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவன் என்னை நெருங்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் எனக்கு நானே போலி முகமூடி அணிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உண்மைதான், உன்னை தேடி உன் பின்னாலேயே வந்திருக்க எனக்கு எவ்வளவு நேரமாகி இருக்கும். ஆனால் நான் உன்னை தேடி வரணும்னு நீ உண்மையிலேயே நினைச்சியா மித்ரா?
இவ்வளவு நேரமா என்னை பற்றி நீ நினைச்சியான்னு கேட்டியே, அப்படி உன்னையே நான் நினச்சிட்டு உருகிட்டு இருக்கணும்னு என்கிறதுக்காகவா நீ என்னை விட்டுட்டு போன? இல்லையே, நீ என்னை வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு போனதுக்கான காரணம்தான் வேறையாச்சே. அப்புறம் எப்படி நான் உன்னை தேடி வரணும், உன்னையே நான் நினச்சிட்டு இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டிருப்ப? என்ன அப்படி பார்க்குற? எப்படி இவனுக்கு எல்லாம் தெரியும்னு யோசிக்கிறியா? எனக்கு எல்லாமே தெரியும் மித்ரா என்பதை ஒருவித அழுத்தத்தோடு சொன்னவன் என்னை கூர்மையாக நோக்கினான். தனக்கு எல்லாம் தெரியும் என்று அவன் சொன்னபோதே லேசாக தடுமாறத் தொடங்கிய என் மனம் அவனது கூர்மையான பார்வையில் மொத்தமாய் குழம்பி போனது.